ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு ஜென்ரலாக எல்லாத்த பற்றியும் என்னால் எனக்கு தெரிஞ்சதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தேன். ஆனால் எல்லாருமே கேட்குற அடுத்த கேள்வி, நான் பர்டிகுலராக நூறுரூவா போட்டால் எவ்வளோ வரும், ஆயிரரூவா போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி, இதுக்கே நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு இது. ஆயிரம் நூறுரூபா இப்போ ஆர்டியில் வந்து மினிமம் நூறுரூபா கட்ட முடியும். நூறுரூபா போடுறீங்கன்னா அஞ்சு வருஷம் கட்டணும். நம்ம போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஆர்டி வந்து அஞ்சு வருஷ ஸ்கீமில் மட்டும்தான் இருக்குது. ஃப்ரீ க்ளோஸ் பண்ணணுன்னா மூணு வருஷத்தில் பண்ணிக்கலாம். எஸ்பி இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுப்பாங்க. அஞ்சு வருஷம் கட்டுறீங்கன்னா அறுபது மாதம் கட்டணும். ஆறாயிரம் ரூபா அசல் கட்டுவீங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வட்டி போட்டு ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். திரும்ப ஐநூறுரூபா கட்டுறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் அறுபது மாதம் முப்பதாயிரம் ரூபா கட்டுவீங்க. ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு ரூபா வட்டி கிடைக்கும். மொத்தம் அசலும் வட்டியும் சேர்ந்து முப்பத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. இப்போ ஆயிரம் ரூபா கட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் கட்டுற தொகை அறுபதாயிரமாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற வட்டி பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. மொத்த தொகை எழுபத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. எம்ஐஎஸ் எம்ஐஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷ ஸ்கீமு மினிமம் ஆயிரம் ரூபா கூட எடுக்க முடியும். மாதா மாதம் வட்டி கொடுத்துருவாங்க. அஞ்சு வருஷமும் உங்கள் எஸ்பியில் மாதா மாதம் வட்டி கிரெடிட் ஆகிடும். மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபா போடுறோன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா மாதம் உங்களுக்கு சீராக வரும். ஐம்பதாயிரம் போடுறீங்கன்னா முந்நூற்றி எட்டு ரூபா. ஒரு லட்சம் போடுறீங்கன்னா அறுநூற்றி பதினேழு ரூபா. ரெண்டு லட்சம் போடுறீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா. மூணு லட்சம் போடுறீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. நாலு லட்சம் போடுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. அஞ்சு லட்சம் போடுறீங்கன்னா மூவாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபா. டிடி டிடியில் போட போகிறேன், நான் ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுருந்தா கூட டிடி எடுக்க முடியும். ஒரு வருஷம் டிடி ஆயிரம் ரூபாய்க்கு எழுபத்தி ஒரு ரூபா வட்டி. அதே ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. மூணு வருஷத்துக்கு இரநூத்தி பத்தொம்போது ரூபா. அஞ்சு வருஷத்துக்கு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. பத்தாயிரம் ரூபா டிடி எடுக்கிறீங்கன்னா ஒரு வருஷ டிடிக்கு எழுநூற்றி எட்டு ரூபா. ரெண்டு வருஷ டிடிக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா. மூணு வருஷ டிடிக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு ரூபா. அஞ்சு வருஷ டிடிக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கேன் டிடி எடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா, பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. அஞ்சு வருஷத்துக்கு முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா. இந்த வட்டிகள் எல்லாமே பர்ஃபெக்டாக உங்களுக்கு இப்போ இருக்க, நான் இப்போ வீடியோ எடுக்கும் போது என்ன வட்டி விகிதமோ அந்த வட்டி விகிதம் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கவர்மெண்ட் வந்து வட்டி விகிதங்களை மாற்றும். அப்போ ஏற்றவோ குறைக்கவோ கூட்டவோ செய்யும் போது உங்களுக்கு இதில் வந்து ஒரு சில வேறுபாடுகள் இருக்கும். பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இருக்காது. பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ அந்த மாதிரி தான் ஏற்றுவாங்க இறக்குவாங்க. இது வந்து உங்களோட ஐடியாக்கான வீடியோ. Thank you.